வணக்கம், இது தமிழ்க்குரலின் சிறப்பு நேர்காணல். இன்றைக்கு நம்மோடு இணைந்திருக்கிறவர் மரியாதைக்குரிய மூத்த பத்திரிகையாளர், அரசியல் திறனாய்வாளர் ஐயா திருமிகு முனைவர் Tharasu shyam அவர்கள். சார் வணக்கம் சார்.
வணக்கம் வளவன்.
சார், அதிமுக பாஜக கூட்டணி அமைந்தே ஒரு 70 நாட்களை நெருங்க போது கூட்டணி தொடர்கிறதா அப்படிங்கிற சந்தேகம் இப்ப பலருக்கும் எழுந்திருக்கு. ஏன்னா பாஜகவை அவங்க எந்த போராட்டத்திலும் அகாமடேட் பண்ண மாட்டாங்க. அண்ணாமலை அது எங்களுடைய ஆட்சி, பாஜக ஆட்சிங்கிற அளவுக்கு தான் நான் நினைக்கிறேன் அப்படின்லாம் வார்த்தைகளை விடுவதும் அதிமுக அதை மௌனமா கடக்கிறதும் வேறு ஏதோ உள்ள திட்டம் இருக்குன்னு பாக்கணுமா, இல்ல அது முரணா இருக்குன்னு பாக்கணுமா? நீங்க எப்படி பாக்குறீங்க சார்?
இது உருப்படாத கூட்டணின்னு எனக்கு ஆரம்பத்துல இருந்தே சந்தேகம் உண்டுங்க. சிம்பிள் ரீசன் என்னன்னா, ஒரே கோலை நோக்கி ரெண்டு பேர் காய் நகர்த்த முடியாது அரசியல்ல. அதிமுக ஆட்சியை பிடிக்கணும், ரைட்டு. திமுக வீழ்த்தணும், அது எம்ஜிஆர் காலத்துல இருந்து இருக்கிற கோல் தான். திமுக தான் எதிரி. பாஜகவுக்கும் திமுக தான் எதிரி, ஆனா ஆட்சியை பிடிக்கணுங்கிற கோல் இருக்கு. திமுக எதிர்க்கிற கட்சி ஒரு அணியில வரலாம், ஆனா திமுக எதிர்த்து ஆட்சியில் பங்கு புரிகிற கட்சி ஒரு அணியில வர முடியாது. இதுதான் கூட்டணி உருப்படும் உருப்படாதுங்கிறதுக்கான அளவுகோலா நான் எப்பவுமே பார்க்கிறேன். இப்போ நீங்க அண்ணாமலையை விட்டுருவாங்க, அண்ணாமலை முதல்ல இருந்தே அப்படிதான் பேசிட்டு இருக்காரு. அது போக இப்போ ஒரு முன்னாள் மாநில தலைவர், அவர் சொல்ற கருத்தெல்லாம் சொந்த கருத்துன்னு சொல்லியாச்சு, அதனால அதை நம்ம விட்டுறலாம். ஆனா செம்மலை அண்ணா என்ன சொல்றாரு பாருங்க. செம்மலை அண்ணா கிளாஸ்மேட்டு, நாங்க எங்களுக்கு தனிப்பெரும்பான்மை கிடைக்காட்டாலும் நாங்க தான் தனித்த ஆட்சின்றாரு, ஓங்கி அடிக்கிறாரு. அதாவது கலைஞர் ஃபார்முலா 2006 86 96 சீட்டு, ஆனா தனித்து திமுக ஆட்சி. என்ன காரணம்னா கூட்டணி ஆட்சிக்கு அதிமுகவும் தயார் கிடையாது, திமுகவும் தயார் கிடையாது. அப்படி இருக்கும்போது ஆட்சியில் பங்கு இல்லை, அதுக்கேற்ற மாதிரி 50 தொகுதி இல்லை, எங்களுக்கு 10% ஓட்டு, உங்களுக்கு 20% ஓட்டு, அதனால 2க்கு 1ன்னு பங்கீடு. இது எப்படிங்க நடக்கும்? இப்போ திமுக பெரிய தோல்வி அடைஞ்ச காலகட்டம் இருக்கு. 20 தொகுதி, அது எதிர்கட்சி அந்தஸ்தே 2011 இழந்தது. விஜயகாந்த்ல எதிர்கட்சி அந்தஸ்து. இப்போ அதுக்கு பிறகு ஒரு கூட்டணி வருது. அந்த கூட்டணியில திமுக வாங்கின ஓட்டு சதவீதம் அல்லது பெற்ற இடங்களின் அடிப்படையில தொகுதிகள் பங்கீடு செய்யப்பட்டன? அப்படி பண்ண மாட்டாங்க. அடிப்படை கட்டமைப்பு என்னவோ அதுக்கு தானே. இப்ப அண்ணா திமுக 1996 ஜெயலலிதாவே தோத்து போயிட்டாங்க. 98 பாராளுமன்ற தேர்தல் கூட்டணி. அப்போ ஜெயலலிதா அம்மாவே தோத்து போயிட்டாங்க, உங்களுக்கு இருக்கிறதே 4 எம்எல்ஏ தான், ஓட்டு சதவீதம் 20 தான், 20 22 தாங்க இருந்தது. அதுக்கேற்றவாறு தான் கூட்டணி அமைக்க முடியும், எங்களுக்கு அதுக்கேற்றவாறு தான் தொகுதி பங்கீடு, அப்படி யாரும் சொல்ல மாட்டாங்கல்ல. அதுக்கு வாய்ப்பு இல்லை. அது குறிப்பா சட்டமன்ற தேர்தல் அதுக்கு வாய்ப்பே இல்லை. பாராளுமன்ற தேர்தலில் கூட கொஞ்சம் அதிகமான சீட்டு கொடுப்பாங்க. 96 கலைஞர் கூட்டணி வைக்கும்போது மூப்பனாருக்கு 20 பாராளுமன்ற தொகுதி கொடுத்தாரு, பாதிக்கு பாதி. அது சாத்தியங்க. பாராளுமன்ற தேர்தல்னா நமக்கு இங்க ஸ்டேக் இல்லை, ஆட்சியை பிடிக்கணுங்கிற கட்டாயம் இல்லை. அது அங்க, இது இங்க, இந்த ரெண்டு இடையில வித்தியாசம் இருக்கு.
அந்த 10க்கு 1 குறைந்தால் கூட ஒப்புக்கொள்ள மாட்டார்கள்.
ஒத்துக்கொள்ள
அந்த
சொல்றதாங்க தலைவர்கள் சொல்லுவாங்க. இப்ப திருமாவளவன் இவ்வளவு சீட்டு கேட்கிறார், அவ்வளவு சீட்டு கேட்கிறான்னு தினமலர்ல எழுதுறாங்க. அவர் கேட்கிறாரோ இல்லையோ, இவங்க வந்து இவங்க தாட்டை திணிச்சிருவாங்க, இவ்வளவு சீட்டு கேளுங்க அப்படிங்கிற தாட்டை திணிப்பாங்க. ஆனா பிராக்டிகலா அந்த கூட்டணி டேபிள்ல உட்காந்து, அது எத்தனையோ கூட்டணி டேபிள்ல உட்காந்து பார்த்துருக்காங்க. அது எப்படி நெகோசியேட் ஆகும்னா, ஃபர்ஸ்ட் தலைவர்கள் வந்து இன்னென்ன தொகுதியில வெற்றி பெறலாம் அப்படிங்கிற ஒரு கணக்கு வச்சிருப்பாங்க. சரி, எல்லா தொகுதியிலையும் வெற்றி பெற முடியாது. கூட்டணி கட்சியே இடம் கொடுத்தாலும் நமக்குன்னு ஒரு செல்வாக்கு இருக்கும், அந்த தொகுதியில் நம்ம ஷூரா ஜெயிக்கலாம். இப்போ திருமாவளவன் சிதம்பரத்துல ஷூரா ஜெயிக்க முடியும் இப்படின்னு ஒரு கணக்கு இருந்தா முதல்ல அந்த தொகுதி தான் வந்து பங்கீடு செய்யப்படும். 100% சக்சஸ் ரேட் இருக்கிற தொகுதி முதல்ல. அதுக்கு பிறகு ஒரு 75% சக்சஸ் ரேட் இருக்கிற தொகுதி, அதுவும் வந்து நம்மளோட நெருங்கிய வட்டத்துல தான் கொடுப்போம். இப்போ திருமாவளவன் இருந்தாரு அப்படின்னா வன்னியரசுக்கு கொடுக்குற மாதிரி ஒரு தொகுதியை தேடுவார். இந்த மூணாவது ரகம் தாங்க மற்றவங்க, அதான் கட்சியோட முன்னணி தலைவர்கள். அப்போ 1 2 முடியும் போதே வந்து சட்டமன்ற தேர்தலில் ஒரு 10 தொகுதி அதிலே முடிஞ்சு போயிடும். மச்செல்லாம் என்னன்னா, நான் கேட்டேங்க அவங்க கொடுக்கல அப்படின்னு வெளியில வந்து சமாதானம் சொல்லத்தான் பயன்படும். ஏன்னா டேபிள்ல மற்ற ஆஸ்பிரன்ஸ் உட்கார மாட்டாங்க. சரி, நாளைக்கு வந்து ஸ்டாலின் அவர்களோட கூட்டணி பேச்சுவார்த்தை நடத்துறதா இருந்தா விசிகலையோ காங்கிரஸ்லயோ குறிப்பிட்ட தலைவர்கள் போவாங்க. முதல்ல அவங்க அவங்க தொகுதிக்கு தான் கேட்பாங்க. அப்புறம் தங்களுக்கு ரொம்ப நெருக்கமானவங்களுக்கான தொகுதி கேட்பாங்க. அவங்களுக்கே அந்த கூட்டணி டேபிள்ல இடம் கிடையாது, டிஸ்கஷன் டேபிள்ல இடம் கிடையாது. வெளியில நிற்கிறாங்கல்ல, அவங்களுக்கும் ஆஸ்பிரேஷன் இருக்கும். ஆனா அவங்களுக்கும் சுத்தமா இடமே கிடையாது. உள்ள என்ன நடந்ததுன்னே தெரியாது. வெளியில வந்து என்ன சொல்லுவாங்கன்னா, நாங்க எவ்வளவு ஃபைட் பண்ணோம் உங்களுக்காக, கூட்டணி கம்பல்ஷன், நம்ம என்ன பண்ண முடியும், பிஜேபியை வீழ்த்தி தானே ஆகணும், வேற வழி இல்லையே, இப்படியான ஒரு சமாதானம் தான் அது சொல்லப்படும். மற்றபடி 160 170 சீட்டு மெயின் பார்ட்டிக்கு கொடுத்தா மட்டும்தான் இது போனி ஆகும். ஒரே ஒரு முயற்சி தான் ஜெயலலிதா எடுத்த முயற்சி தான் 140, அதை தாண்டி முயற்சி இல்லை.
கிட்டத்தட்ட பிரேமலதா அம்மையாருக்கு ராஜ்யசபா சீட்டு உறுதி கொடுத்த கணக்கு மாதிரி தான் இருக்கும் பேச்சு.
இல்ல அவங்க சொல்றாங்க, அது லெட்டர்லாம் எழுதி கொடுத்துருக்காரு இபிஎஸ், அரசியல் நாகரிகம் கருதி நாங்க வெளியிடலைன்னு. எந்த அரசியல் நாகரிகம் கருதி லெட்டரை எக்ஸ்போஸ் பண்ணாம எந்த அரசியல் தலைவர் இருந்திருக்காரு சொல்லுங்க? அப்படி லெட்டர் இல்லை அப்படிதான் நான் நினைக்கிறேன். அவங்க சொல்றாங்க. ஆனா அது எடப்பாடி பழனிசாமி மறுக்க மாட்டார். என்ன காரணம்னா, அவரும் ஒரு முதிர்ச்சியான அரசியல் தலைவர், சீனியர். திரும்புற பக்கம்லாம் தீ வைக்க முடியாதுங்க. நாளைக்கு இவங்க வர்றதுக்கு ஒரு ரூட்டு கொடுக்கணும். திரும்புற பக்கம் தீய வச்சுட்டா எல்லா ரூட்டும் அடம்பட்டு போயிடும். அது புத்தாத்தனமான அரசியல் கிடையாது. அதனால அவர் இதெல்லாம் அப்படியே கண்டு காணாமலும் கடந்து போறாரு. இந்த செம்மலை பேச்சுக்கு அவர் ரியாக்ட் பண்ணாதது, அண்ணாமலை பேச்சுக்கு ரியாக்ட் பண்ணாதெல்லாம் இப்படிதான். ஆனா நிஜமாவே இந்த கூட்டணி, அதாவது பாரதிய ஜனதா அதிமுக கூட்டணி ஒர்க் அவுட் ஆகுமா? அந்த கேள்வி தானங்க இதுல முக்கியமான கேள்வி. ஓட் டிரான்ஸ்பர் சாத்தியமா?
கண்டிப்பா சார். ஏன்னா இப்ப அண்ணாமலை அவர்களுக்கு எடப்பாடி அவர்கள் ஸ்டேச்சர்ல இருந்து ரிப்ளை பண்ண வேண்டாம்னா நம்மளால புரிஞ்சுக்க முடியுது. இரண்டாம் கட்ட தலைவர்களை கூட அவர் இறக்கி விடலாம். அமித்ஷா பேசிய பிறகு சொல்லாமல் இருப்பதுங்கிறது கேள்வி உண்டாக்குது இல்ல. அப்ப அதுக்கும் மேல பிரதமர் சொன்னாதான் அவரு பதிலளிப்பாரா அல்லது ரியாக்ட் பண்ணுவாரான்னு ஒரு கேள்வி வருது இல்ல.
அமித்ஷா சொல்றது அவரது ஆசை, அவ்வளவுதான். அது நம்ம எதுக்காக அதை போய் மறுத்துக்கிட்டு இருக்கணும்? அரசியல்ல சில விஷயங்களை மறுக்கணுங்க உடனடியா, சில விஷயங்களை மறுக்க வேண்டியது இல்லை. தேர்தல் வரும்போது பார்த்துக்கலாம் அப்படிங்கிறதான் அதுல சிந்தனை. ஜென்ரலா ஒரு வருஷத்துக்கு முன்னாடி எல்லாம் கூட்டணி யாருமே சொல்ல மாட்டாங்கங்க. அதெல்லாம் பெரிய கஷ்டம். அது மெயின்டைன் பண்றது கஷ்டம். நம்ம கட்சிக்காரனை நம்ம மெயின்டைன் பண்ணணும்ல, அது ரொம்ப கஷ்டம். வேற கம்பல்ஷன்ஸ் ஒரு வருஷத்துக்கு முன்னாடியே சொல்லியாச்சு, ரைட்டு, அவங்க ஓடுற வரைக்கும் ஓடட்டும், கடைசி நேரத்துல முடியல அப்படின்னா தனியா நிக்கட்டும், அவ்வளவுதானே. அதுக்காக வந்து இப்பவுமே சொல்லிட்டு கடைசி வரைக்கும் நம்ம கூட்டணியை அப்படியே மெயின்டைன் பண்ணிட்டு போகணுமா என்ன? அப்படியான கூட்டணி எதுவுமே கிடையாதுங்க. 91, 96 கடைசி வரைக்கும் எல்லாரும் தான் இருந்தாங்க. வாழப்பாடி ராமமூர்த்தி, பாமக ராமதாஸ் எல்லாரும் தான் கலைஞரோட இருந்தாங்க. கலைஞர் வந்து ஒரு மேடைக்கு கூப்பிட்டு டாக்டர் வந்து பெரியவர் வந்து ஒரு நாற்காலியை இழுத்து போட்டு இனி இந்த நாற்காலி உங்களுக்கு தான் சொன்னாரு. அதாவது கோட்டை நாற்காலியை அவர் மீன் பண்ணி பெரிய கைதட்டல், ஆரவாரம், மகிழ்ச்சி எல்லாம் இருந்துச்சு. கடைசியில 96ல தமாக வந்த உடனே முதல் பலி களப்பலி யாரானது? பாமக தான் ஆச்சு.
இப்ப அதுவும் இதே போலதான் கேள்வி கேட்க விட்டு அனுப்பிவிட்டது.
யாரையாவது விட்டு கேள்வி கேட்க வச்சிருவாங்க. அவருக்கு எவ்வளவு சீட்டு பண்ணது அவர் தானேங்க சொல்லணும் அப்படிம்பாங்க சாமர்த்தியமா. அவங்க ஏதாவது 40ம்பாங்க. கதை முடிஞ்சது. அதோட நண்பர்களாக வந்தோம், நண்பர்களாக பிரிவோம் தான்.
அந்த 40 தமாகவுக்கு கொடுக்க தயாராக இருந்தார்கள்ங்கிறது வேற கணக்கு.
என்னன்னா அந்த அதாவது வாக்காளர்களை திடீர்னு சில விஷயங்கள் அவங்களோட எமோஷனை வந்து கிரியேட் பண்ணிடும். இப்போ 98 மக்களவை தேர்தல் கம்ப்ளீட்டா அதிமுக கூட்டணி பேச்சுவார்த்தை எல்லாத்தோடையும் நான் உடன் இருந்தாங்க. திமுக தமாக கூட்டணி 96 தான் ஆட்சி வந்திருக்கு. ஒன்றும் பெரிய கெட்ட பேர்லாம் கிடையாது. அதுக்கு முந்தின இடைத்தேர்தல்லாம் திமுக பிரம்மாண்ட வெற்றி, பெரிய கெட்ட பேர்லாம் கிடையாதுங்க. பிப்ரவரி மாசமா என்னமோ தேர்தல். எந்த இடம் வந்து அது மாற்றம் ஏற்பட்டுச்சு அப்படின்னா கோயம்புத்தூர் குண்டு வெடிப்பு. இன்னைக்கு கூட அண்ணாமலை வந்து கோயம்புத்தூர்ல சமீபத்தில் நடந்த ஒரு கார் பிளாஸ்டை வந்து இந்த மேற்கொண்டு இவ்வளவு பேரை கைது பண்ணியிருக்காங்க என்ஐஏ, அது பெரிய பயங்கரவாத செயல், கண்ணை மூடிட்டு வந்து திமுக அரசு இருக்குன்னு அதை வச்சு இதை தாக்குறாரு. என்ன காரணம் என்னன்னா இன்னமும் கோயம்புத்தூர்ல அது ஓட்டு வாங்கி தரணும்னு அவர் நம்புறாரு.
அந்த சென்டிமெண்ட்ஸ அணையாம வைக்கிறது.
ஆனா ஏன் வைக்கிறது? அவருக்கு லாபம் இருக்கு. சரி, அவர் வந்து நாளை
24 எலெக்ஷன்ல பிரதமர் வந்த போதே உயிரிழந்தவர்களுக்கு அஞ்சலிங்கிற மாதிரிலாம் சில விஷயங்கள் செஞ்சாங்க.
ஆமா ஆமா அவருக்கு லாபம் இருக்கு. அவர் கோயம்புத்தூர்ல நிக்க போறாரு. மெட்ராஸ் வீட்டை காலி பண்ணிட்டு கோயம்புத்தூர் வீட்டுல செட்டில் ஆயிட்டாரு. ஒண்ணு கோயம்புத்தூர்ல நிக்கணும், இல்ல தனி கட்சி ஆரம்பிச்சாலும் கோயம்புத்தூர் பேஸா இருக்கும் அது.
கோயம்புத்தூர் எப்படி பார்த்தாலும் இப்ப வானதி அவர்களுக்கு சிக்கல் வருதுன்னு நம்ம பார்க்க வேண்டியிருக்கு.
அதனாலதான் வானதி வந்து அண்ணாமலையை வந்து மறைமுகமா அவங்க எதுக்குறாங்க.
அது
அது இது கரெக்டு தாங்க. இது இப்படிதான் போகுங்க இந்த அரசியல். எத்தனையோ வருஷமா இதை பார்த்தாச்சு, காமராஜர் காலத்துல இருந்து பார்த்தாச்சு. இதெல்லாம் சரிதான். என்னன்னா அரசியல்ல நம்ம ப்ராமிஸ் கொடுக்கலாம், அது நிறைவேறது நிறைவேறாது நம்ம கையில இல்லை, அது காலத்தின் கைகளில் இருக்கிறது, அவ்வளவுதான்.
சிட்டிங் எம்எல்ஏஸ் பாஜக 4 பேருமே அதிமுகவை எதிர்த்து பேசல, அரவணைச்சு தான் போறாங்க. ஏன்னா அவங்களுக்கு களம் புரியுது, திரும்ப வரணும்னு ஒரு ஆஸ்பிரேஷன் இருக்கு. அண்ணாமலை இப்படி பேசுவது திமுகவுக்கு லாபமாக போகும்னு அவர் தெரிந்தே பேசுறாருன்னா அந்த இடம் கொஞ்சம் நெருடலா இருக்குல்ல சார் இப்ப?
அண்ணாமலைக்கான சிக்கல் என்னன்னாங்க, அவரோட அரசியல் இருப்பு என்னன்னு அவருக்கு இன்னமும் புலனாகல. அவர் என்ன நினைச்சாரு, பாஜகவோட மாநில தலைவராக வந்துட்டோம், டெல்லி அளவுக்கு நம்மளோட செல்வாக்கு இருக்கு, ஒரு பெரிய ஐபிஎஸ் ஆபீசர், லாபி இருக்கும், பெரிய லாபி இருக்கும், ஃப்ரெண்ட்ஸ் இருப்பாங்க. அப்போ திமுகவை எதிர்க்கக்கூடிய ஒரே தலைவர் அண்ணாமலை தான்னு அவர் 3 வருஷமா அதைத்தான் அவர் திருப்பி திருப்பி எஸ்டாப்ளிஷ் பண்ணிட்டே வந்தாரு. அண்ணாமலை சொன்னா இடி வரும் பின்னாடி அப்படிங்கிறதான பாயிண்ட். முன்னாடி அண்ணாமலை சொல்லுவாரு, இடி பின்னாடி வரும். ஆனா அந்த பொசிஷன் இப்போ மாறிடுச்சு. அப்ப அவரு பலவீனம் அடைகிறாரு. பலவீனத்தை தொடர்ந்து அனுமதித்தாருன்னா அவர் அரசியல்ல காணாம போயிடுவார். இந்த அண்ணாமலை அடுத்த வருஷம் இதே நிலைமையில தொடர்ந்தாருன்னு வைங்க, நயினார் நாகேந்திரன் தான் தலைவர், கூட்டணி ஒன்று ஏற்படுது, 4 சீட்டு இப்போ இருக்கிற இடத்துல 5 சீட்டு ஜெயிச்சிட்டாங்க, இல்லை 8 சீட்டு ஜெயிச்சிட்டாங்க, நயினாரின் வெற்றி. அப்ப அண்ணாமலை என்ன ஆவார்? கர்நாடகா போக முடியுமா? கேரளாவுக்கு போக முடியுமா? தமிழ்நாட்டில் தானே பாலிடிக்ஸ் பண்ணணும். அப்போ அமைதியா பிஜேபியோடைய இருந்து அடுத்த கட்ட உயர்வுக்காக காத்திருத்தல், இது ஒரு பாயிண்ட்டுங்க. தேசிய கட்சிகளை காத்திருக்கலாம், தவறுன்னு நம்ம சொல்ல முடியாது. தமிழிசை காத்திருக்கிறாங்க. அண்ணாமலை யங்ஸ்டர், 40 வயசு ஆகுது, அவருக்கு ஒரு ஃபாலோவிங் இருக்கு, ஏதோ ஒரு சர்க்கிள் இருக்குங்க. எவ்வளவு ஓட்டுலாம் நம்ம சொல்ல முடியாது. விஜய் திரைப்பட நட்சத்திரம் இவ்வளவு ஆதரவு இருக்குன்னு நம்ம கணிக்கிற மாதிரி அண்ணாமலை திரைப்பட நட்சத்திரம் இல்லை, ஆனா இவ்வளவு ஆதரவு இருக்கு. அதெல்லாம் சும்மா நம்ம மறுக்கிறதுல அர்த்தம் இல்லை. அப்போ அண்ணாமலைக்குன்னு ஒரு ஆதரவு ஓட்டம் 5% தான் இருக்குன்னு வச்சுக்கோங்க. பாமக ஆதரவோட அதிகம் தானே அது, சீமான ஆதரவோட அதிகம் தானே.
சீமானுக்கு 8 இருக்கு. பட் அது பரவலா
8ன்னா ஒரு மக்களவை தேர்தலில் தானேங்க 8. நீங்க சட்டமன்ற தேர்தலுக்கு பொருத்தி பாருங்க,
ஏன்னா இப்ப இவ்வளவு பிளேயர்ஸ் வரும்போது அது அதிகமா காலியாக போறது திமுக அதிமுக எதிர்ப்பு வாக்கு.
மாறும்ல. காங்கிரஸோட அதிகம், காங்கிரஸோட அதிகம்.
திமுக அதிமுக எதிர்ப்பு வாக்குகள்னும் போது சீமான்து தான் முதல்ல விஜயோ இல்ல அண்ணாமலை தனியா போனாலும் அடி வாங்குறது.
ஆமா. அப்ப அண்ணாமலை என்ன பண்ணுவாரு இது வந்து உண்மையிலே தெரியல. அவரோட கேள்விக்குறிதான், அவரோட மனப்போக்கு நமக்கு தெரியாது.
அப்ப அவர் வந்து தனி முயற்சி எடுக்கிறாரு, துணிஞ்சு வராரு. ஒரே ஒரு பாயிண்ட் தான், பிஜேபி ரொம்ப ட்ரபிள் கொடுக்குங்க, அமித்ஷாவை கோவப்படுத்தி அப்படி எப்படி பண்ண முடியும், இப்படிதான் நம்ம நண்பர்கள் பிஜேபி நண்பர்கள் அப்படித்தான் சொல்றாங்க. 2021ல இருந்து அமித்ஷாவை கோவப்படுத்திட்டு தானே எடப்பாடி பழனிசாமி இருந்தாரு. 24 தேர்தல் எவ்வளவு முக்கியங்க பிஜேபிக்கு. அதுலயே வந்து அமித்ஷா கோவத்தை பத்தி எல்லாம் இபிஎஸ் கவலைப்படலையா? அவருக்கு பழைய பேக்கேஜ் நிறைய இருக்க, அவர் ஆளுங்கட்சி முதலமைச்சர், அவரோட குடும்பம், எவ்வளவு பேக்கேஜ் இருக்கும். இப்ப அண்ணாமலைக்கு அந்த பேக்கேஜ் இல்லை. என்னைய தெரிஞ்ச வரைக்கும் அண்ணாமலையோட குடும்பத்தை பத்தி பெரிதாக நமக்கெல்லாம் ஒன்றும் தெரியாது. அவர் அப்படி நிறுத்தலை. ஒருவேளை அதை நான் பாராட்டுறேன். அப்போ அண்ணாமலை பேக்கேஜ் அமித்ஷா வந்து அதை பிடிச்சிருவாரு, அதுல எனக்கு அவ்வளவா நம்பிக்கை இல்லை. அண்ணாமலைக்கு அரசியல் கட்சி தனியா துவங்குற துணிச்சல் இருக்கா இல்லையாங்கிறது தான் நமக்கு தெரியாது. ஃபைனான்சியல் சப்போர்ட் கூட கிடைச்சிரும் தான் நான் நினைக்கிறேன். திமுக கூட கொடுக்கும், லாபம் தானே அவங்களுக்கு.
அதிமுகவினுடைய வாக்குகள் காலியாகுதுன்னா ம்.
மக்கள் நல கூட்டணி உருவாக்குனது யாருங்க? யாருங்க உருவாக்குனா மக்கள் நல கூட்டணியை? இப்போ விசிக எல்லாரும் சொல்றாங்க, இப்போ கம்யூனிஸ்டுகள் எல்லாம் நாங்கள் ஒரு முயற்சி எடுத்தோம் மாற்றத்துக்கான சாவியை பெறுவதற்கு.
ம்.
எங்க சாவி எங்க இருந்து பெற்றாங்க? பழைய கதை தான் நமக்கு தெரியுமே.
ம்.
3 அணியா இருந்ததுங்க. அப்ப எல்லா டிவிலையும் பார்த்தீங்கன்னா ஜெயலலிதா தான் மீண்டும் ஆட்சிக்கு வருவான்னு சொன்ன ஒரே நபர் நான் தான். யாருமே ஒத்துக்கல. இன்னைக்கு இருக்கிற பெரிய பெரியவங்கெல்லாம். அப்ப சொல்லும்போது ஜெயலலிதா ஆதரவாளனாகத்தான் மட்டும்தான் சித்தரிக்கப்பட்டேன். ஆனா பேக்ரவுண்ட் நமக்கு தெரியும். என்னன்னா இன்னொரு அணி வரப்போகுதுரா அப்படின்னு தெரியும்.
ம்.
அந்த அணிக்கான ஒரு முதலமைச்சர் வேட்பாளர் விஜயகாந்த். விஜயகாந்தை எப்படிங்க வைகோ முதலமைச்சர் வேட்பாளரா ஏத்துக்குவாருன்னு கேட்டாங்க. ஏத்துக்கிட்டாரா? ஏத்துக்கிட்டாரையா? அவ்வளவு தூரம் பிரபாகரனோடு நெருங்கி பழகியவர், ஈழ விடுதலை போராட்ட தியாகி, ஸ்டெர்லைட் போராட்ட தியாகி, வைகோவோட சீனியாரிட்டி என்ன, 3 வாட்டி எம்பியா இருந்தவர். விஜயகாந்த் எப்படி அவர் முதலமைச்சர் வேட்பாளரை ஏத்துக்கிட்டாரு? ஏத்துக்கிட்டாரு. என்னன்னா கணக்கு தான்.
ம்.
கணக்கு போக இன்னொன்னு இருக்கு அதுல.
ம்.
அந்த இன்னொன்னு தான் என்னங்கிறது நமக்கு தான் தெரியும். சரி, அப்ப எதுக்கு வந்து இன்னொரு அணியை நம்ம கிரியேட் பண்றோம்? நமக்கு எதிரான வாக்கு பிளவுபடட்டும், அவ்வளவுதான். ரொம்ப Simple calculation.
ம்.
நம்மகிட்ட இருக்கிறது 30% தாங்க. 30% வச்சு ஜெயிக்க முடியுமா முடியாதா? அப்படி பார்த்தா ஜெயிக்க முடியாதுன்னு தோணும். ஏன்னா உங்களுக்கு 70% உங்களுக்கு எதிர்ப்பாலாம் இருக்கான். 100 ஓட்டு விழுந்தா 70 ஓட்டு எதிர்ப்பா விழுதுங்க. நீங்க எப்படிங்க ஜெயிக்க முடியும்? எதிர் ஓட்டு எதிர்ப்பாதான் விழுது. அந்த 70 சல்லி சல்லியா பிரிங்க.
ம்.
ஒருத்தனுக்கு 15, இன்னொருத்தனுக்கு 25, ஒருத்தனுக்கு 4, இப்படி பிரிங்க. பிரித்தாழ்வது பிரித்தாழ்வதுன்னு சொல்லுவாங்கல்ல, அது பிரிட்டிஷ் காலத்து டெக்னிக் இல்ல, இன்னைக்கும் அது.
ஒரு விரிவான உரையாடல். இது அடுத்தடுத்த கட்டங்களுக்கு எப்படி போகுதுன்னு பார்ப்போம். இன்னும் பல திருப்பங்கள் நிச்சயமா காத்திருக்கு அப்படின்னு நினைப்போம். உங்களுடைய நேரத்துக்கும் கருத்துக்களுக்கும் மிக்க நன்றி சார்.